சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விநாயகரை பற்றி. விநாயகர்னாலே தனக்கு மேல ஒரு தலைவன் இல்லாதவன்னு பொருள். எல்லாத்துக்கும் முதலான தெய்வம்ன்றதுனால இவரை முழு முதற் கடவுள்னு சொல்றோம். அனைத்து கணங்களும் விநாயக பெருமானுக்குள் அடக்கம்ன்றதுனால அவரோட இடுப்புல சர்ப்பங்களை கயிறா கட்டி இருக்கிறதுனால விநாயகரை வழிபடுறதுனால நவ கிரகங்கள் நாகங்களால ஏற்படுற எந்த தோஷமும் நம்மள நெருங்காது. முதல்ல விநாயகர் சதுர்த்தி வழிபாடை பத்தி தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண்ணால செய்யப்பட்ட விநாயகர் சிலைய வீடுகள்லையும் பொது இடங்கள்லையும் வச்சு சிறப்பு பூஜைகள் செய்வாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், அப்பம், அவல், பொரி, பழங்கள் இந்த மாதிரி படைச்சு வழிபடுறது உண்டு. மூன்றாவது இல்லைன்னா ஐந்தாவது நாள்ல வீடுகள்லையும் பொது இடத்துலையும் வச்சு வழிபட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமா எடுத்து செல்லப்பட்டு நீர்நிலைகள்ல கரைக்கிற வைபவமும் நடைபெறும். இப்படி கரைக்கிறதுனால அந்த சிலை போலவே நம்மளோட வினைகளும் கரைஞ்சிரும்ன்றது நம்பிக்கை. வட மாநிலங்கள்ல விநாயகர் சதுர்த்தி விழா 10 நாட்கள் பண்டிகையா கொண்டாடப்படுது. அன்னை பார்வதி தேவி குளிக்கிறதுக்காக போறாங்க. தனக்கு காவலுக்கு யாருமே இல்லைன்றதுனால தான் உடல்ல பூசி இருந்த மஞ்சள் எடுத்து விநாயகரை உருவாக்கி உயிர் கொடுக்குறாங்க. யாருமே உள்ள அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போறாங்க. சிவபெருமான் அந்த இடத்துக்கு வராரு. சிவபெருமான் யாருன்னே தெரியாத விநாயகர் அவரை உள்ள அனுமதிக்கல. இதனால கோபம் வந்த சிவபெருமான் அவரோட தலைய துண்டிச்சிடுறாரு. இதுக்கப்புறமா பார்வதி தேவி மூலமா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாரு சிவபெருமான். தான் உருவாக்கிய மகனுக்கு மறுபடியும் நீங்க தான் உயிர் கொடுக்கணும்னு சொல்லி பார்வதி தேவி கோவப்படுறாங்க. இதை ஏத்துக்கிட்டு பூத கணங்களை அனுப்பி வடக்குல தலை வச்சு படுத்திருக்கிற உயிரினத்தோட தலையை கொண்டு வரும்படி சிவபெருமான் உத்தரவிடுறாரு. அதுபடி வடக்கு திசையில தலை வச்சு படுத்திருந்த யானையோட தலையை கொண்டு வந்து யானை முக கடவுளா புது அவதாரம் எடுத்தாரு விநாயகர். விநாயகர் வந்து புது அவதாரம் எடுத்த நாளை தான் விநாயகர் சதுர்த்தி தினமா நம்ம கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்தியோட சிறப்புகள் என்னலாங்கிறத பத்தி பார்க்கலாம். விநாயகர் வந்து ஞானத்தின் வடிவானவர், பிரணவ மந்திரமான ஓம்கார வடிவமானவர். விநாயகரை வழிபடுறதுனால எப்படிப்பட்ட துன்பமா இருந்தாலும் சரி அது நீங்கிடும்ன்றது நம்பிக்கை. தடைகள் துன்பங்களை விலக்கி மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய கடவுள் தான் விநாயகர் பெருமான். எந்த ஒரு செயலை துவங்குறதுக்கு முன்னாடியும் விநாயகர் பெருமானை வழிபட்டதுக்கு அப்புறம் துவங்குனீங்கன்னா அதுல நிச்சயமா வெற்றி கிடைக்கும், தடைகள் ஏற்படாது என்றது ஐதீகம். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி விழா செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்படுது. ஆனா செப்டம்பர் 6ஆம் தேதி பகல் 1:48 மணிக்கே துவங்கி செப்டம்பர் 7ஆம் தேதி பகல் 3:38 மணி வரை மட்டுமே சதுர்த்தி திதி இருக்கு. செப்டம்பர் 6ஆம் தேதியே சதுர்த்தி திதி துவங்கினாலும் செப்டம்பர் 7ஆம் தேதி தான் சூரிய உதய காலத்தோட சதுர்த்தி திதி இருக்கு. அதனால அந்த நாளை தான் விநாயகர் சதுர்த்தி நாளா எடுத்துக்கணும். அன்னைக்கு சனிக்கிழமைன்றதுனால காலை 9 மணியில இருந்து 10:30 மணி வரைக்கும் ராகு காலமும், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை யமகண்டமும் இருக்கிறதுனால இதனால இந்த நேரத்தை தவிர்த்து பகல் 1 மணிக்கு முன்னாடியே விநாயகர் வழிபாட்டை செய்யறது சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். விரத முறை எப்படி இருக்கணுங்கிறத பத்தி பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையிலே எழும்பி குளிச்சுட்டு கிட்டக்க இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போய் வழிபடுறது சிறப்பு. அன்றைய நாள்ல விநாயகருக்கு விருப்பமான விநாயகர் அகவல் படிச்சு அவரோட வரலாற்று கதைகளையும் படிச்சு விநாயகரோட அருளை நம்ம பெறலாம். அதோட விநாயகரோட 108 போற்றி மந்திரங்களையும் சொல்லி அருகம்புல்லால அர்ச்சனை செஞ்சு வழிபடலாம். விநாயகர் சிலை வாங்குறதுக்கு கூட வசதி இல்லாதவங்க மஞ்சள், சந்தனம், பசுஞ்சாணம், மண் இந்த மாதிரி பொருட்களை விநாயகரை பிடிச்சு வச்சு அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு 2 அருகம்புல்ல வச்சு படைச்சாலும் சரி, அதுல விநாயகர் எழுந்தருளி நமக்கு அருள் கொடுப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.